இப்போ நம்ம வீட்டு முறைப்படி மசாலா ஐட்டம்லாம் நல்லா வறுத்து சுத்தமாக நம்ம வீட்டுக்கு எப்படி செய்வோம் அதே மாதிரி நாங்கள் செஞ்சு எல்லாருக்கும் கொடுத்துட்டு இருக்கிறோம். முருங்கை பொடி, பிரண்டை பொடி, ஐநூறு சர்க்கரை இருந்தாலும் நார்மலுக்கு நூற்றுக்கு நூறு கொண்டு வர்ற சர்க்கரை கண்ட்ரோல் பவுடர், நிறைய சத்துக்கள் நிறைந்த சத்து மாவு, செட்டிநாட்டு பிரியாணி மசாலா, பருப்பு பொடி, கருகப்புள்ளை இட்லி பொடி, செட்டிநாட்டு சாம்பார் தூள், ரசப்பொடி, மாங்காய் ஊறுகாய், பன்னெண்டு விதமான மூலிகை சேர்த்து காய்ச்சி எடுத்த ஹேர் ஆயில், ஆவாரம் அரப்பு பொடி. இந்த பொருளெல்லாம் உங்களுக்கு வேணும்னா கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு கேட்டு வாங்கிக்கோங்க. பைனாப்பிள் ரசம் இது ரொம்ப நல்லா வாசமாக இருக்கும், நல்லா இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து சும்மாவே சூப் மாதிரி கூட சாப்பிட்டுக்கலாம், அவ்வளோ நல்லா இருக்கும். பெரிய கீத்தா ரவுண்டு கீத்து ரெண்டு கீத்து பைனாப்பிள் எடுத்து இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கிறேன். ரெண்டு தக்காளி எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கிறேன். கொஞ்சம் போல் பூண்டு இடித்து வச்சுருக்கிறேன். குருமிளகு, சீரகம், ஒரு வரமிளகா, கருவேப்பிலை, கொத்தமல்லி எடுத்து வச்சுருக்கிறேன். இதுக்கு வந்து புளி நிறையா வேண்டாம், கொஞ்சமாக இருந்தால் போதும். பைனாப்பிளை போட்டு நல்லா அரைச்சிக்கணும். பைனாப்பிளை நல்லா நைஸாக அரைச்சிக்கணும். இப்போ நான் அரைச்சிட்டு வர்றேன். இப்போ நல்லா இந்த மாதிரி நைஸாக அரைச்சிக்கணும். இப்போ இதை வந்து வேறு ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். இப்போ வேறு ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிட்டு அதே ஒரு மிக்சி ஜாரில் நம்ம எடுத்து வச்சுருக்கிற குருமிளகு, சீரகம், ஒரு வரமிளகாய் இதை சேர்த்துக்கலாம். இந்த தக்காளி இதில் சேர்த்துக்கலாம். இதை வந்து ரொம்ப நைஸாக அரைக்கக்கூடாது, அதாவது ஒன்றா ரெண்டாக தான் அரைக்கணும். இப்போ நான் அரைச்சிக்கிட்டு காட்டுறேன். இந்த மாதிரி ஒன்றா ரெண்டாக அரைச்சிக்கணும். நான் எடுத்து காட்டுறேன் பாருங்கள். இப்படி தான் இருக்கணும். ரொம்ப நைஸாக அரைச்சிடாதீங்க, ரசம் நல்லா இருக்காது. இப்போ இது இருக்கட்டும். இப்போ இங்கே வடச்சட்டி அடுப்பில் வச்சு கொஞ்சம் போல் எண்ணெய் ஊற்றிருக்கிறேன். ரசத்துக்கு கொஞ்சம் கம்மியாகவே எண்ணெய் ஊற்றிக்கோங்க. ஒரு ரெண்டு வரமிளகாயை இந்த மாதிரி பிச்சு போட்டுக்கோங்க. கொஞ்சம் போல் கடுகு, சும்மா கொஞ்சமாக வெந்தயம் பொரிஞ்சதும் கருவேப்பிலை, கருவேப்பிலை பொரிஞ்சதும் பூண்டு, தட்டி வச்சுருக்கிற பூண்டு பூண்டு லைட்டாக செவக்கணும் போதும். பாருங்க, அந்த எண்ணெய்க்குள்ள அந்த ஒரு வாசனை வெளியில் வரணும், பூண்டோட வாசனை. அப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கிற இந்த தக்காளி, குருமிளகு, சீரகம்லாம் அரைச்சிருக்கிறோம்ல, அதை சேர்த்துக்கோங்க. இப்போ மிச்சி சரக்காளியில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இது வந்து இந்த தக்காளி பச்சை வாசம் போகிற வந்து கொதிக்கணும். கொஞ்சமாக மஞ்சத்தூள். இப்போ இந்த பச்சை வாசம் போக கொதிக்கட்டும். இப்போ இந்த மாதிரி நல்லா கதை கதன்னு கொ கதை புதன்னு கொதிக்கணும். கொதித்து கொஞ்சம் சுண்டி வரையில் நம்ம எடுத்து வச்சுருக்கிற அந்த புளியை கரைச்சி இதில் சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு எந்த அளவுக்கு ரசம் வேணுமோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் கொஞ்சமாக பெருங்காயம், போட்டு கலக்கி விட்டுட்டு கொஞ்சம் சூடு ஏறினதுக்கப்புறம் அதாவது நம்ம அரைச்சி வச்சுருக்கிற பைனாப்பிளை ரசத்துக்கு இதில் ஊற்றுறதுனால ஊற்றிக்கலாம், இல்லை இதில் ஊற்றி அப்படியே கலக்கி விட்டுட்டு இதில் ஊற்றினாலும் ஊற்றலாம். ஆனால் வந்து மெயினாக இதை ஊற்றி ஃபஸ்ட்டு நல்லா கொதிக்க விட்டுறக்கூடாது. இறக்க போயில ஊற்றணும், இல்லாட்டி இறக்கி இதில் ஊற்றணும். அப்போ தான் நல்லாயிருக்கும் அந்த பைனாப்பிள் ரசம். இப்போ அது இருக்கட்டும். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கிற பைனாப்பிளில் அந்த பேஸ்ட்டில் கொஞ்சம் போல் கொத்தமல்லி தழை போட்டுக்கோங்க. உப்பு தேவையான அளவு போட்டுக்கோங்க. இப்போ ரசம் கொதிச்சோட தான் நான் தூக்கி இதில் ஊற்றிட்டு வீடியோ வாங்கலை. நீங்கள் நம்ம அரைச்சி வச்சுருக்கிறோம்ல பேஸ்ட்டு, அதில் வந்து உப்பு கொத்தமல்லி தழையெல்லாம் போட்டு வச்சுருக்கிறோம். அதில் நம்ம வச்சுருந்த ரசத்தை தூக்கி இதில் ஊற்றிக்கணும். ஊற்றிட்டு ஊற்றிட்டு மூடி வச்சுருங்க. அப்படியே ஒரு பத்து நிமிஷம் இருக்கட்டும், அதுக்கப்புறம் சாப்பிட்லாம். இப்போ நம்ம ரசத்தை ஊற்றி பத்து நிமிஷம் ஆயிருச்சு. பாருங்கள் எப்படி இருக்குன்னா, ரசம் ரொம்ப கொதிக்க விட்டுறாம நுர கட்டினோடனே இறக்கி நம்ம வச்சுருக்கிற பைனாப்பிள் பேஸ்ட்டில் ஊற்றிக்கோங்க. பைனாப்பிள் ரசம் யார் வேணாலும் கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. குழந்தைங்கள்லாம் சும்மா ஊற்றி ஊற்றி சாப்பிட்டுக்குவாங்க. நல்ல மணமாக இருக்குது பைனாப்பிள் வாசம். பாருங்களேன் எப்படி இருக்குதுன்னு, செமையாக இருக்குதுங்க. பைனாப்பிள் வாசம் அப்படி வருது. இப்போ பாருங்கள், பைனாப்பிள் ரசம் ரெடி ஆயிடுச்சு. இங்கே பார்த்தீங்கன்னா மரவள்ளி கிழங்கு பொரியல், இது நல்லா இருக்குது. நாங்கள் அடிக்கடி செய்வோம். இந்த பொரியல் சாப்பிட்றதுக்கு அவ்வளோ நல்லாயிருக்கும். சாப்பிட்டா அவ்வளோ அருமையாக இருக்கும். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சு அப்படிங்கிறத கமெண்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், செட்டிநாடு சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வாழ்க வளமுடன்.